அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்கள் சகோதரன் ஆகி விடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள். மேலும் ஒரு முஸ்லிம் தமது சகோதரனை மூன்று நாளுக்கு மேல் வெறுப்பது அவனுக்கு ஆகுமாகாது. மனிதருக்கு பலமே ஒற்றுமைதான். ஒன்றுபட்டால் நன்றாக வாழ முடியும். ஒற்றுமையில் சீர்குலைந்தால் நிம்மதியாக வாழ முடியாது என்று நபி. உலகம் என்பது வாழ்க்கை காலம். வாழ்வதற்கு வீழ்வதற்கு அல்ல. வாழ்வதற்கு வழி ஒற்றுமை உள்ளது, வீழ்வதற்கு வழி சண்டை சச்சரவில் உள்ளது. இஸ்லாத்தின் அனைத்து வழிபாடு முறைகளும் ஒற்றுமையை தான் அடிப்படையாக கொண்டு தான் அமைக்கப்பட்டு நிறைவேற்றப்படுகிறது. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. நாசருங்க, நாசருங்க, வாமா, வாங்க வாங்க. இந்த பையனை பார்த்துங்கன்னா எல்லாரும், இவன் உயரத்துக்கு இவனுக்கு நான் 1.5 பக்கம் கொடுத்தேன். எனக்கு 10வது சரத்து 7 பக்கம் தாங்கன்னு என்னை கேட்டான். இந்த 7 பக்கம்லாம் வேணாண்டா, யாரும் கேட்க மாட்டாங்க, நீ படிக்க முடியாதான்னு சொன்னேன். நான் படிச்சிருவேன் சரத்து அப்படின்னு சொல்லி 7 பக்கம் கேட்டான். நான் தரவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். கடைசியாக 4 பக்கம் கொடுத்தேன். இது நிறையா இருக்குடா, படிக்க மாட்டேடா. இல்லை சரத்து 4 பக்கம் நான் படிச்சிருவேன் சரத்து அப்படின்னா. அவ்வளோ உட்காந்து யாரும் கேட்க மாட்டாங்கடா. அதை குறைச்சி 3.5 பக்கமாக கொடுத்தேன். ஒரு பக்கம் ஒரு பையனுக்கு 1.5 பக்கம் கொடுத்து விட்டேன். அவங்க அம்மா மீண்டும் கொடுத்து விட்டாங்க. என் பசனுக்கு 5 பசங்க கொடுத்து 5 பக்கம் கொடுத்து விடுங்க சொல்லிட்டு. ஆனால் நான் ஒரு முடிவு பண்ணேன். என்ன அப்படின்னு சொன்னால், பசங்களுக்கு 4 பக்கத்துக்கு அப்புறம் கொடுக்கக்கூடாது. 4 பேஜ் தான் எல்லாருக்குமே. 4 பேஜுக்கு கீழே ஒரு பக்கம் 2 பக்கம் ஓகே. அதுதான் லீட்.